ஆங்கில மருத்துவத்துலலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ எந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருதோ அந்த இடத்த நம்ம சரி பண்ணால் போதும், மற்ற இடத்துக்கு நம்ம வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ உதாரணமாக மூட்டிலே வலி, அந்த இடத்த சர்ஜரி பண்ணுவோம். இல்லை ஒரு ஷோல்டரில் வலி, அந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அது சர்ஜரின்னு இல்லை, ஒரு இன்ஜெக்ஷனோ மாத்திரையோ ஏதோ கொடுத்தா அந்த இடத்த மட்டும் சரி பண்ணுவோங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இயற்கை மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வந்தால் அது அப்படியே ஸ்ப்ளிட்டாக ஆரம்பிச்சிடும் உடம்பு ஃபுல்லாக. உதாரணத்துக்கு ஷோல்டரில் ஒரு பெயின் ஒரு மேடம் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின் என்ன பண்ணும்னா ஸ்பைனலில் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். ஸ்பைனல்லேருந்து அப்படியே இடுப்புக்கு போகும். நம்ம MM Herboo Clinic-ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல பல்ஸ் பார்ப்போம்.
ம். சரி.
ஒருத்தவங்களுடைய நாடி பார்த்துட்டு அந்த நாடியை வச்சு முதல்ல அவங்களுடைய எந்த கிளாண்டு ஆர்கன் எது வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
நாடி பார்க்கும்போது அந்த ரூட் காஸ் தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நோயோடைய ரூட் காஸ் அது எந்த டிசீஸாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வந்து இந்த இடுப்பு விழான்னு பேசுகிறோம் இல்லைங்களா, இந்த இடத்தோட ரூட் காஸ் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம சிகிச்சை பண்ணும் போதே நம்ம அதுக்கும் சேர்த்து ஓவராலாக உங்களுக்கு சரி பண்ண ஆரம்பிச்சிருவோம்.